ஆல் எல்லாருக்கும் Friday காலை வணக்கம். இன்றைய நாள் எல்லாருக்கும் நல்ல நாளாக அமையட்டும். இன்னைக்கு எல்லாரும் தொடர எல்லா நல்ல காரியங்களும் நல்லபடியாக நடக்கட்டும். இன்னைக்கு இருந்த பிறந்த நாள் உங்களுக்கு எல்லாருக்கும் வாழ்த்துக்கள். அதே மாதிரி கல்யாணம் திருமண நாள் அவங்களுக்கும் வாழ்த்துக்கள். ஏன்னா இப்போ தான் என்ன நிறைய ஃப்ரெண்ட்ஸ்லாம் வர ஆரம்பிச்சிருக்காங்க. அதனால் வந்து எல்லாருக்கும் நான் வந்து வாழ்த்துக்கள் சொல்கிறேன். இன்றைக்கி Friday மார்னிங் வந்து காலம்புற ஒரு கல்யாணத்துக்கு போய்ட்டு அங்கே டிஃபன் காலம்புற சாப்பிட்டு வந்தாச்சுங்க. பையனுக்கு மட்டும் தோசை ஊற்றிட்டுருக்கேன். இன்றைக்கி என்னென்ன சமையல் என்ன ரொட்டீன் ஒர்க்குங்கிறத பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. எல்லோரும் சேர்ந்து கல்யாணத்தில் அப்படி வந்தாச்சு. மண்டபத்துக்கு வந்து ஃபோட்டோஸ்லாம் எடுத்தாச்சு. மண்டபத்துக்கு வந்துட்டு சாப்பிட்டுட்டு காலம்புற டிஃபன்லாம் முடிச்சு எல்லாமே உங்கள்கிட்ட சொல்லியிருப்பேன். அடுத்தது வந்து சமையல் வந்து என்னென்ன சமைக்க போகிறேன் அப்படிங்கிறத உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன். சமையல் வந்து முட்டைக்கோஸ் போட்டு மத்தியான சமையலுக்கு முட்டைக்கோஸ் கறி, முள்ளங்கி சாம்பார். இங்கே வந்து இட்லிக்கு, நான் இட்லியில் தோசைக்கு ஊற வச்சுருக்கேன். என்னென்னா எங்கள் நாத்தனார் சொல்லி கொடுத்தாங்க. 2 டம்ளர் புழுங்கரிசி, ஒரு கரண்டி உளுந்து வெந்தயம், இதை ஊற வச்சு தோசை ஊற்றுனீங்கன்னா அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். அவங்க வாத்து பார்த்துட்டு இதே மாதிரி நீ பண்ணுனாங்க. நான் இன்றைக்கி பண்ண போகிறேன். அது எப்படி வருதுங்கிறத பார்க்கலாம். நம்ம நல்லா வந்ததுன்னா நீங்களும் கண்டிப்பாக செய்யுங்க. உளுந்தே செலவே கிடையாது. வெறும் வெந்தயம் புழுங்கரிசி இருந்தால் போதும். சாஃப்டான பஞ்சு போல் தோசை ரெடின்னாங்க. அது ரெடியாக இல்லையாங்கிறத வாத்து பார்த்து தான் நான் பார்க்கணும். இப்போ நான் ஃபஸ்ட் டைம் அவங்க சொன்னதை செஞ்சுருக்கேன். எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். வாத்ததுக்கப்புறம் அரைச்சி வாத்துனதுக்கப்புறம் உங்களுக்கு காட்டுறேன். இங்கே புளி ஊற வச்சாச்சு, பருப்பு ஊற வச்சுட்டேன், காலம்பரே ஊற வச்சுட்டேன் 7:30க்கெலாம். இங்கே இட்லிக்கு ஊற வச்சுருக்கேன். நாளைக்கு அமாவாசைங்கிறதுனால 4 மணிக்கு தான் அரைக்கணும். இப்போ ஊற வச்சுட்டேன்.
11 மணிக்கு ஈவினிங் டீ கிடையாது, காஃபி லிவிஸ்டா அந்த காஃபி பொடி சூப்பராக இருக்கும்ட்டு இன்ஸ்டன்ட் காஃபி அதை போட்டு இன்றைக்கி குடிக்கலான்ட்டு பிளான் போட்டாச்சு. அப்புறம் வந்து வெந்தய தோசைக்கு அரைச்சி வச்சுருக்கேன். அப்புறம் வந்து சாம்பார் முள்ளங்கி நல்லா கொதிக்குது. சாம்பார் பொடி போட்டு தக்காளி பழம் வெங்காயம் எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கிட்டு நல்லா கொஞ்சம் வேக வச்சு எடுத்து வச்சாச்சு. ரசத்துக்கு தேவையானதெல்லாம் போட்டு கொதிக்க விட்டாச்சு. பருப்பு ரெடி, சாதம் ரெடி. அடுத்தது முட்டைக்கோஸ் நறுக்கணும். இங்கே தோசைக்கு கரைச்சி வச்சாச்சு. அடுத்தது இட்லிக்கு ஓட விட்டுட்ருக்கேன். வந்து எடுத்து போட்டு அந்த முட்டைக்கோஸ் பாருங்கள் நறுக்கிட்டு அதையும் வேக விட்டாச்சு. உப்பையும் போட்டு கடலப்பருப்புலாம் போட்டு வேக வச்சு ரெடியாக வச்சுருக்கேன். ரசம் அப்படியே கண்ணாடி போல் பார்க்கறதுக்கு எப்படி இருக்குது பார்த்தீங்கன்னா, இது மாதிரி தெளிவாக இருக்கணுங்க. அப்போ தான் வந்து ரசம் நம்ம சூப்பராக அமைஞ்சிருக்குன்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். அடுத்தது இதெல்லாம் தாளித்து வச்சுருக்கேன். ரசத்துக்கும் அப்படியே சாம்பாருக்கும் எடுத்து போட்டுற வேண்டியது தான். போட்டுட்டா வந்து ஒரு சமையல் ரெடி ஆயிடுச்சு.
அடுத்தது வந்து முட்டைக்கோஸுக்கும் தாளித்து கொட்டிட்டேன். எடுத்து அப்படி தாளித்து கொட்டிவிடுவோம். பச்சை மிளகாய், கடுகு, உளுந்தம்பருப்பு எல்லாம் தாளித்து கொட்டி அப்படியே தேங்காய் பூ போட்டு அப்படியே முட்டைக்கோஸ் கறி எல்லாம் ரெடி ஆகிடுச்சு. இந்த மாதிரி நீங்கள் வேக வச்சு பண்ணும்போது உங்களுக்கு முட்டைக்கோஸ் கறியானது நல்லா விள விளையேன்னு வரும். முதல்ல எண்ணெயை போட்டு தாளித்து கொட்டி வேக விட்டிங்கன்னா கலர் மாறிடும், சேஞ்ச் ஆகிடும். அடுத்தது மோர் கரைச்சி வந்து இட்லிக்கு வந்து அரைக்க ஆரம்பித்தாச்சு. மாவு அரைச்சிட்டு அரிசியை போட்டு அப்புறம் எவ்வளோ பாத்திரங்க பாருங்கள், எவ்வளோ கிடக்கு. பாத்திரம் தேய்ச்சி கை ரேகை போயிடுங்கிறது இதுதாங்க லேடிஸுக்கு ரொம்ப கஷ்டம். என்ன பண்ணுறது, தேய்ச்சி தானே ஆகணும். அடுத்தது பாருங்க, முள்ளங்கி சாம்பார், ரசம், ஊறுகாய், மோர் எல்லாம் ரெடி ஆகிடுச்சு. ஆக மொத்தத்தில் சமையலே எல்லாமே முடித்தாச்சு. சாப்பாடும் தட்டில் எடுத்து வச்சாச்சு. அடுத்தது மாவு 2 பகுதியாக கரைச்சி இட்லிக்கு தனியாக எடுத்து கொட்டி வச்சுட்டேன். தோசைக்கு தனியாக அரைச்சி வச்சாச்சு. அது சாயங்காலத்துக்கு வெந்தய தோசை ஊற்றலான்ட்டு சாயங்காலத்துக்கு. அப்புறம் சாயங்காலம் எப்பவும் போல் பாத்திரங்கள்லாம் தேய்ச்சாச்சு. உப்பு தீபத்துக்கு ரெடி பண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள். எப்படி இப்போ உப்பு தீபம் ஏற்றணுங்கிறதையும் சொல்கிறேன். ஒரு பெரிய மண் அகல் விளக்கு குலதெய்வ பூஜையை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் சாயங்காலம் 8 மணிக்கு ஓர வேளையில் தான் இந்த தீபம் ஏற்றுவேன், உப்பு தீபம். இப்போ 6 மணிக்கு குலதெய்வ பூஜை முடித்தாச்சு, விளக்கு ஏற்றி வச்சு. சாயங்காலம் 8 மணி ஆயிடுச்சு. ஓர வேளையில் தாமரை பூ கிடச்சிதுங்க. உங்களுக்கு எந்த சுவாமி பூ கிடைக்குதோ அப்படி நீங்கள் வைக்கலாம். ரோஸ்க்கு வைக்கலாம், ஜவ்வந்தி பூ வைக்கலாம். எனக்கு தாமரை கிடச்சதுனால வச்சேன். ஒரு மண் குட்டி அகல் விளக்கில் இப்போ நல்லா ஃபுல்லாக மஞ்சள்லாம் அப்ளை பண்ணிவிட்டு குங்குமம்லாம் வச்சுட்டு அதில் வந்து அச்சதை மட்டும் போடுங்க. இன்னொரு அகல் விளக்கு நல்லெண்ணெயில் தான் ஏற்றணும். பெரிய மண் அகல் விளக்கில் மஞ்சள்லாம் தடவி குங்குமத்தை வச்சு கீழே ஒரு பித்தளை தாம்பாளத்தில் நம்மளுக்கு தெரிஞ்ச மலர்கள் நம்மகிட்ட இருக்கிற மலரை போட்டு அது மேலே இந்த அகல் விளக்கை எடுத்து வச்சு இந்த மாதிரி தீபம் ஏற்றிட்டு வாங்க. நான் பிரசாதம் வந்து அவுள் தான் வச்சு நாட்டு சர்க்கரையும் பாலும் வச்சு நெய்வேத்தியம் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி வாரம் வாரம் வெள்ளிக்கிழமையில பண்ணிவிட்டு மறுநாள் சனிக்கிழமை அந்த உப்பை கரைச்சிருங்க. நம்மளுக்கு இருக்கிற கஷ்டங்கள் எல்லாம் கரைஞ்சி செல்வ வளத்துக்கு குறைவுகள் இல்லாமல், அதாவது கஷ்டங்கள் இல்லாமல் இருக்கலாம். பாருங்கள், இந்த வெந்தய தோசை எவ்வளோ சாஃப்டாக பஞ்சு போல் சூப்பராக இருக்குது பாருங்கள். அந்த தோசை தான் வார்த்துருக்கேன் இன்றைக்கி. அதுக்கு ஒரு காலம்பரை வச்ச சாம்பார் இருந்தது. அதை தொட்டை சாப்பிட்டு அடுப்பை தொடச்சி எல்லாமே எப்பவும் போல் ரொட்டீன் ஒர்க்கை முடித்தாச்சு. பால் காய்ச்சி. இது Friday விளாக் இன்னையோட முடிச்சுக்கலாம். நாளைக்கு சாட்டர்டே அமாவாசை விளாக். எல்லாருக்கும் நல்ல நாளாக அமையட்டும். வாழ்க வளமுடன். நல்ல கனவுகள். ஸ்வீட்.